வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bala. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செட்டிநாடு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய காரைக்குடி தான் வந்திருக்கோம். இந்த காரைக்குடி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே ஃபீடர்ஸ் ரோடு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ரோட்டில் என்ன இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இந்த ரோடு வந்து கிட்டத்தட்ட 76 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு ரோடு அப்படின்னு சொல்லலாம். இப்போலாம் நம்ம போகிற ரோடு வருஷத்துக்கு ஒரு வாட்டி குண்டு குழியுமா மாறிட்டு இருக்குது. அந்த வகையில் 76 வருஷமாக இந்த ரோடு எப்படி இன்னும் இப்படியே ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரோடுலாம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் இந்த அரண்மனைகள்லாம் கட்டுவாங்கன்னு நம்ம ஒரு சில வீடியோவில் சொல்லியிருப்போம் இல்லையா? இந்த கடுக்காய், கருப்பட்டி இந்த மாதிரியான பொருள்களை பயன்படுத்தி அரண்மனையெல்லாம் கட்டுறாங்க, அதனால தான் இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த மாதிரியான கலவைகளை தான் இந்த ரோடு போடுறதுக்கு அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த ரோடு அந்த அளவுக்கு சேதம் இல்லாமல், குண்டு குழியும் இல்லாமல் நீட்டாக ஸ்மூத்தாக போகிற மாதிரி இந்த ரோடு இருக்குது. இந்த ரோடு இந்த ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட ஆரம்பித்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1-1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஜிஹெச் வரைக்குமான ரோடு இந்த ரோடு. ரோட்டுக்கு நடுவில் வந்து இடையில இடையில ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருக்காங்க. அது மட்டும்தான் இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் போட்டிருக்கே தவிர மற்ற எல்லாமே வந்து அந்த பழமையான ரோடு தான். நம்ம கவர்மெண்ட்டில் அந்த பாதாள சாக்கடை திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த ரோடெல்லாம் நோண்டி அடியில் பாதாள சாக்கடையெல்லாம் போடுவாங்கல்ல, அந்த திட்டத்துக்காக இந்த ரோட்டில் ஒரு சில இடங்களை தேர்வு செஞ்சு அவங்க தோண்ட போயிருக்காங்க. அப்போ இந்த ஊரில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து இல்லை இந்த ரோட்டை வந்து நோண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்துருக்குறாங்க. இந்த ரோட்டை தோன்றதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டதுக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரோடு தோன்றது பெரிய விஷயம் கிடையாது, இந்த மாதிரி ரோடு போடுறது தான் பெரிய விஷயம். இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ல போடுற ரோடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே வந்து குண்டு குழியுமாயிருது மறுபடியும். நாங்கள் எப்படி அந்த ரோட்டை பயன்படுத்துறதுக்கு, நல்லா இருக்க ரோட்டை எதுக்கு நோண்டி இந்த மாதிரி பாதாள சாக்கடை போடணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க. கேட்டு இந்த திட்டத்தை வந்து தடுத்து நிறுத்திருக்கிறாங்க. தடுத்து நிறுத்துறதுக்காக அவங்க சொன்ன காரணம் ஒன்றும் எனக்கு தப்பாக படலை. ஏன்னா நம்ம ஊர்லலாம் இப்போ ரோடு போட்டிருக்கதெல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்க, சின்ன பசங்க பம்பரம் விட்டு விளாண்டாலே பாதி குழியாகி போயிருக்கு பாதி ரோடு. அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இந்த மாதிரியான ரோடு நம்மளால் போட முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா 76 வருஷமும் ஒரு ரோடு வந்து இன்னமும் அப்படியே பாதுகாக்கப்படுது அப்படின்னா அந்த ரோடும் வந்து நம்மளுடைய பழமையை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். செட்டிநாட்டை பொறுத்த வரைக்கும் சமையல் கட்டிடக்கலையில் மட்டும் இல்லை, நாங்கள் போடுற ரோடு கூட தரமாக தான் இருக்கும் அப்படின்றத இந்த ரோட்டு மூலியமாக அவங்க சொல்லாமலே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து இந்த காரைக்குடி இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ரோடை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த ரோட்டையும் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய ரோட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்து நீங்களே சொல்லுங்கள். அதே மாதிரி மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் உங்கள் ஏரியாவில் போட்டிருக்க ரோடெல்லாம் வந்து எத்தனை வருஷத்துக்கு ஒரு வாட்டி போடுறாங்க அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம வந்து இந்த கவர்மெண்ட்டை குறை சொல்கிறதுக்காக போடுற வீடியோலாம் கிடையாது இது. ஏன்னா இப்போ நம்ம ரோட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா மழை பெஞ்சாலே அவ்வளோ தண்ணி தேங்கி தேங்கி நிற்கிது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரியான ரோடுகள் பாதுகாக்கப்படணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. உலக அதிசயங்களை நம்ம தேடி தேடி போய் பார்க்குறத தாண்டி உள்ளூரில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான அதிசயமான விஷயங்களை நம்ம பாதுகாத்து வைக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala.